அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் ஒரு 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை டு திருச்சி பைபாஸில் பாத்திமா நகர் அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் அமைச்சிருக்கோம். இந்த இடத்துல ஆல்ரெடி நம்ம ஒரு 3 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இது 4வது ப்ராஜெக்ட்டு. இந்த இடத்துல ஒரு 220 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. ஆல்ரெடி ஒரு 1.5 ஹெச்பி ஏசி மோட்டாரில் பூந்தோட்ட சர்வீஸில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு மாறாக இப்போ நம்ம சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இருந்ததான அந்த மோட்டாரை நம்ம வெளியில் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கஸ்டமர் ஸ்கோப்பில் சில மெட்டீரியல் கொடுத்தாங்க. அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா பைப்பு, கேபிள், ரோப்லாம் கஸ்டமர் ஸ்கோப்பில் கொடுத்தாங்க. Bore fittings plus motor, solar panel installation இது மாதிரி நம்ம இந்த இடத்துல ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 200 அடிக்கு ஒரு 2 HP solar water pump system 1.25 இன்ச்சுக்கான water delivery கிடைக்கிற மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மிஸ்டர் ஏசுதாஸ் அப்படின்ற வாடிக்கையாளருக்கான 2 ஹெச்பிக்கான solar water pump system Trichy மாவட்டத்தில் பாத்திமா நகருக்கு அருகாமையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் 7 அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டாரை பொறுத்தளவுக்கு ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், PMSM technology தான் பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட மோட்டாருக்கு விவசாய இடத்துல இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட ஃபோரம் சோலார் MPPT controller மூலமாக பார்த்தீங்கன்னா மோட்டார் மேனுவல் ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்ய முடியும். ஒருவேளை போர்வெல்லில் தண்ணி இல்லை, எம்டியாக ட்ரை ரன் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிக்கும். அதுபோக 20 அடி உயரம் கொண்டதான இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்டதுமான solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுபோல் தமிழ்நாட்டில் எந்த விவசாய இடமா இருந்தாலும் நாங்கள் ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை பண்ணி கொடுக்குறோம். உங்களோட போர்வெல் ஆழம் 1000 அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்கலாம். இது போன்ற ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
Are you ready?